1977 எமர்ஜென்சி பீரியடில் அதிகமான வாக்குப்பதிவு இருந்தது. அது வந்து மக்களின் கோபத்தை வெளிப்படுத்துகிறதா, மக்கள் தங்களுடைய கோபத்தை வாக்குகள் மூலம் வெளிப்படுத்து.
ஓகே.
பணப்பட்டுவாடா நடைபெற்ற பகுதிகளில் அதிகமான வாக்கு வந்ததுன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது.
பணம் வாங்கிட்டோமேன்னு போட்டிருக்காங்க.
அதான் வாங்கினவங்க விசுவாசமாக ஓட்டு போட்டிருக்காங்க. பாட்டிக்கு, இறந்து போன பாட்டிக்கு ஓட்டு இருக்கு, பேத்திக்கு கிடையாது.
இருக்கு. உயிரோட இருக்கவங்களுக்கு ஓட்டு இல்லை.
ஏன் நடிகர் சூரி அவருக்கு கிடையாது, ஆனால் அவருடைய மனைவிக்கு இருக்குது.
அவருக்கே ஓட்டு இல்லைன்னு.
சில தொகுதிகளில் வந்து ஆளுங்கட்சி, அதாவது தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்கிற திமுக சில தொகுதிகளை இழக்கக்கூடும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி கடந்த முறை ரொம்ப உற்சாகமாக வேலை செஞ்சாங்க. இந்த முறை அந்த உற்சாகம் இல்லையோ. பாஜகவுக்கு பர்சன்டேஜ் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள்.
அதான் சார், எவ்வளோ வரும்?
bjp 2021 நகர்ப்புறங்களில் மட்டும் மாநகராட்சி என்ற நினைக்க 7%.
7%.
நான் இந்த முறை அதோட கூடுதலாக எதிர்பார்க்கிறேன்.
ஓகே.
9 அல்லது 12 வரையில் கூட போகக்கூடும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாக்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சித்திரகுமார், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? எலெக்ஷன் ஒரு வழியாக முடிஞ்சுது. vote percentage எவ்வளோ போலா இருக்குங்கிறத பற்றியும், அப்புறம் இன்னும் அவங்க களத்தில் போய் விசாரிக்கிறது, இதெல்லாம் வச்சு இந்தந்த தொகுதிகள் இந்தந்த கட்சி வசம் வரும் அந்த மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஸோ அது தொடர்பாக நீங்கள் எந்த மாதிரி யூகிக்கிறீங்க?
அதாவது முன்னெல்லாம் வந்து வாக்குப்பதிவு அதிகமாக இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு அர்த்தம் கற்பிக்கப்படும், பெரும்பாலும் அது சரியாகவும் அமையும்.
ம்.
உதாரணத்துக்கு 1977 எமர்ஜென்சி பீரியடில் அதிகமான வாக்குப்பதிவு இருந்தது. பர்சன்டேஜ் நினைவில் 75%க்கு மேலே இருந்தது நேஷனல் லெவலில்.
ம்.
அது வந்து மக்களின் கோபத்தை வெளிப்படுத்துகிறார், மக்கள் தங்களுடைய கோபத்தை வாக்குகள் மூலம் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை புரிஞ்சுக்கலாம்.
ஓகே ஓகே. ம்.
அதாவது ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சியாளர்களுக்கு எதிரான போக்கு.
சரி.
இது 1996 சட்டப்பேரவைத் தேர்தலையும் எதிரொலிச்சதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இன்னொரு பக்கமும் இருக்குது. ஆட்சியாளர்கள் மீது அதிருப்தி இருந்தாலும் கூட என்னத்தை பண்ணி பிரயோஜனம், இவங்களே வருவாங்க அப்படிங்கிறத உண்டு. அது எப்போ வரும் அப்படின்னா இந்த சூழலில்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு லாஜிக் தான். இப்போ தமிழகத்தை ஆண்டு கொண்டு இது வந்து மக்களவைக்கான தேர்தல்.
ம்.
மக்களவைக்கான தேர்தல் போது யார் நாட்டை ஆளணும், பிரதமராக யார் வர வேண்டும், வரக்கூடாது. சரி, எனக்கு வந்து இப்போதைய பிரதமர் மேலே திருப்தி இல்லை, ஒரு வாக்காளர் நினைக்கிறான்னு வச்சுப்போம் கற்பனையாக.
அதுக்கு உண்டான அது எனக்கு பிடிக்கல. அப்போ எனக்கு ஒரு ஆல்டர்னேட் வேணும், XYZ.
ம்.
அங்கேயும் யாரும் இல்லை. அப்போ நான் தேர்தலில் இருந்து எதுக்கு வாக்குப்பதிவு பண்ணணும், எப்படியும் இந்த ஆளுங்களே வந்துடுவாங்க, எதிர்கட்சி வந்தாலும் பிரயோஜனம் இல்லை என்ற மனநிலை இருக்குல்ல.
ம்.
அதுதான் வாக்குகள் பதிவு செய்யாமல் நிறைய பேர் விட்டு போகிறதுக்கு காரணம்னு நினைக்கிறேன். இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் இப்போ தட்பவெப்பம் சொல்லுவீங்க, இந்த சம்மர், ஹாட் சம்மர் அப்படின்ட்டு. ஹாட் சம்மராக இருந்தாலும் கூட மக்கள் வாக்கு பண்ணுவாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், ஹாட் சம்மர் கடுமையான வெப்பம் காரணமாக அப்படின்றது சொல்கிறாங்க கூட. மூன்றாவது காரணம், படித்தவர்கள் சென்னை மாநகரத்தினோட 3 தொகுதிகளிலுமே வாக்குப்பதிவு குறைவாக இருக்குது.
ம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நகர்ப்புற வாக்குப்பதிவு குறைவாகும், கிராமப்புற வாக்குப்பதிவு அதிகமாக இருக்கும். அதுக்கு 2 காரணம். ஒன்று சொன்னால் கோவப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க.
ம்.
பரிசு பொருட்கள் அரசியல்வாதிகள் கொடுப்பாங்க. நகர்ப்புறத்திற்கு படித்தவன் நீ கொடுத்தாலும் கொடுக்காட்டா அவன் வரமாட்டான்பா, அவன் ஓட்டு போட மாட்டான். நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்களும் அப்படியே இவ்வளோ காசு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டோம்னா லாயலாக விசுவாசத்தோடு வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அரசியல் கட்சிகள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது முழுக்க. இன்னொரு காரணம் ஒன்று, கிராமப்புற பகுதிகளை பொறுத்தவரை வாக்குப்பதிவு எப்படின்னா, அங்கே ஊர் பஞ்சாயத்து தலைவர் அல்ல, பஞ்சாயத்துனா நான் உள்ளாட்சி அமைப்பை சொல்லலை, ஒரு தெருவில் இருக்க பெரியவர், ஒரு கிராமத்தில் இருக்க பெரிய, ஏப்பா இந்த முறை வந்து இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவான், வேட்பாளர் சொல்ல மாட்டான், கட்சியை சொல்ல மாட்டான், கொள்கைகளை கூட சொல்ல மாட்டான், இதெல்லாம் முக்கியம் இல்லை, இந்த சின்னம் இருக்குப்பா இதுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா ஐயா சொல்லிட்டாரு அப்படின்னு போகிற இந்த நடைமுறை இருக்குது.
ம். ஓகே. ம். ம்.
நகர்ப்புறத்தில் அப்படி கிடையாது. ஒரு குடும்பத்தில் எனக்கு தெரிஞ்சு 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் அப்பா யாருக்கு சொல்கிறாரோ அவங்களுக்கு தான் எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் அத்தை முடிவு எடுப்பாங்க.
ஒருத்தர் முடிவு எடுக்கிறது ஒட்டுமொத்த குடும்பமும் போடுவாங்க.
இது 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்போது கூட்டு குடும்பமே இல்லை. குடும்பத்தில் ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, பசங்க ஒன்றோ ரெண்டோ வச்சுங்களேன். இவங்க யாருமே வயசான 18 வயசான கூட யாருமே ஒருத்தருக்கு சொல்கிறது அப்பா சொல்கிறது தான் குடும்பத்தில் கேட்பாங்க. இல்லை, 4 பேரும் வித்தியாசமாக இந்த எண்ணம் வந்துச்சு.
4 பேருமே வித்தியாசமா
பையன், பொண்ணு, அப்பா, அம்மா 4 பேருமே வெவ்வேறு போடுறது.
போடுறது.
இது ஒரு விதமான அர்பன் கல்ச்சர், நடுத்தர அல்லது படித்த அல்லது மேல்தட்டு சமுதாயத்தில் இருக்கிற ஒரு பழக்கம்.
இப்போ இருக்கு. ம்.
முழுக்க முழுக்க அரசியல்வாதிகள் கவனம் செலுத்துவது கிராமப்புறங்கள். அவங்க தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா எனக்கு முழு விவரம் தெரியாது, விழுந்த பதிவான வாக்குகள் அதிகமாக இருக்குது கிராமப்புறங்கள்.
ம்.
இன்னொரு தகவல், கூடுதலான ஒரு தகவல், ஒவ்வொரு சமயமுமே ஏதாவது அடிப்படை வசதி இல்லை, ரோடு இல்லை, இந்த பிரச்சனை இருக்குது, சமுதாய பிரச்சனை இருக்குது.
ம்.
வேங்க வயலில் அதுதான காரணம். ஓட்டு போட மாட்டேன்னு புறக்கணித்தாங்க.
ம்.
அப்புறம் சமுதாயத்தை பாதிக்கிற விஷயம்னா பரந்தூர் விஷயத்தை சொல்லுவாங்க, அங்கேயும் ஓட்டு புறக்கணித்தாங்க.
ம்.
அப்புறம் ஏதோ பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் லேட்டாக போட்டாங்க.
ஆமா.
அது வந்து அதிகாரிகளோ அரசியல்வாதிகள், பெரும்பாலும் அதிகாரிகள் போய் கன்வின்ஸ் பண்ண பிறகு தான் ஓட்டு போட்டாங்க. இதெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்கும் ஓட்டு பதிவில்.
ம்.
அதாவது எங்கள் ஊருக்கு சரியாக ரோடு போடல, எந்த அரசியல் வந்து எதுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற மனநிலை, எங்கள் ஊருக்கு தண்ணி வரல, எங்கள் ஊருக்கு மின்சாரம் வரல, இந்த கோபம் ப்ளஸ் சமுதாய பார்வை. இந்த முறை பார்த்திங்கன்னா இன்னொரு பிரச்சனை வந்துருக்கு. இது தேர்தல் ஆணையம் இதெல்லாம் மெத்தனமாக இருந்தது ஏன்னு தெரியல. ஒரு வாக்குச்சாவடி 4 கிலோமீட்டர் ஒரு கிராம பகுதியிலேருந்து 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அங்கே அவ்வளோ தூரம் போயிட்டு எதுக்கு வாக்கு போடணும், நான் போட மாட்டேன் அப்படின்னு ஒரு கிராமத்தில் ஒரு 500 பேர் வருமா ஓட்டு போட தவிர்த்துருக்காங்க. இப்போ இதுக்கு இது வந்து மிக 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 மோசமான நடைமுறை. தேர்தல் ஆணையம் வாக்குச்சாவடிகளை நிர்ணயிப்பது கூட வாக்காளர்கள் வந்து வசதியாக ஓட்டு போடணும் தான்.
ம்.
ஏன்னா இப்போ அரசியல்வாதிகள் யாரும் காரில் ஓட்டு போகிறதில்ல, வேறு எந்த வழியும் கிடையாது.
ம்.
கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு சைக்கிள் அதிகபட்சமாக, மாட்டு வண்டி, இப்போ மாட்டு வண்டி கூட குறைவுன்னு வச்சுங்களேன். ஆக பேருந்து வசதிகளும் குறைவு. அப்போ நீங்கள் வந்து ஒரு 500 குடும்பங்களில் இருக்கிற ஒரு பகுதியில் ஒரு வாக்குச்சாவடி அந்த மாதிரி இல்லை என்பதை இந்த ஒரு தேர்தல் இந்த வாக்குப்பதிவு காட்டுகிறது.
ஒரு ம்.
ஒரே ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான விஷயம்னா, எங்கள் ஏரியாவுக்கு பணப்பட்டுவாடை இல்லை, அதனால் ஓட்டு போடல அப்படிங்கிறது சென்ற முறை கூட இருந்து இந்த முறை இல்லை.
ம்.
இதுக்கு காரணம் ஒன்று பணப்பட்டுவாடை நடந்திருக்கணும், அல்லது மக்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இருக்கலாம்.
ம்.
ஆனால் பணப்பட்டுவாடா நடைபெற்ற பகுதிகளில் அதிகமான வாக்கு வந்ததுன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது.
பணம் வாங்கிட்டோமேன்னு போட்டிருக்காங்க.
அதான் பணம் வாங்கினவங்க விசுவாசமாக ஓட்டு போட்டிருக்காங்க. யாருக்கு போட்டாங்கிறது பின்னாடி தான் தெரியும்.
ம். ஆனா ஒவ்வொரு வருஷமும் எலெக்ஷன் கமிஷன்ஸ் நிறையா முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. இன்னும் வந்து போலிங் ஹை பர்சன்டேஜ் வரணும், 85 மேலே வரணும், 95 மேலே வரணும். இன்ஃபேக்ட் டார்கெட் வந்து அவங்க 100% கூட வைக்கலாம். அதுக்கேற்றாப்புல அவங்க ஒர்க்கும் பண்றாங்க. ஆனா நம்ம பார்க்கும்போது 2019 கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கம்மியாக தான் வந்திருக்கு, குறைவாக தான் வந்திருக்கு.
4% குறைவாக இருக்கு.
சரி, எலெக்ஷன் கமிஷன் இவ்வளோ எஃபோர்ட் போட்டும் ஏன் மக்கள் வந்து ஓட்டு போட வரமாட்டாங்கன்னு நம்ம ஒரு பக்கம் நினச்சா, இன்னொரு பக்கம் மக்கள் தரப்புல இருந்து நான் இத்தனை வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், திடீர்னு என் பேரை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கியிருக்காங்க, எனக்கு ஏன் என் பேர் ஏன் நீக்கப்பட்டுச்சு, நான் போன வருஷம் ஓட்டு போட்ட அதே பூத்தில் போய் கேட்குறேன் இல்லைன்னு சொல்கிறாங்க, என் வீட்டுக்கு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பூத்துலையும் போய் கேட்குறேன் இல்லைன்னு சொல்கிறாங்க, என் பேர் ஏன் எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டும் வருது. இது ஒரு மாதிரி கான்ட்ரடிக்ஷனா இல்லையா?
கான்ட்ரடிக்ஷன் இல்லை. இப்போ என்னுடைய மெயின் எல்லா தளத்திலும் சொல்கிறது இங்கேயும் சொல்ல வேண்டிய கடமைன்னு நான் நினைக்கிறேன். மற்ற நிறுவனங்கள்னு எடுத்துக்கிட்டிங்களா அதுக்கு ஒரு முழுமையான கட்டமைப்பு இருக்கும், அலுவலக கட்டமைப்பு இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னால் சட்டப்பேரவை அல்ல நாடாளுமன்றம்னா அதுக்கு உண்டான கட்டமைப்பு டாப் டு பாட்டம் இருக்கும். தேர்தல் ஆணைய நடைமுறைக்கு அப்படி இல்லை.
டெல்லியில் தேர்தல் நிர்வாச்சன் சதன்னா அந்த தேர்தல் ஆணைய அலுவலகம், தலைமை அலுவலகம் இருக்குது. அங்கே ஒரு சில பணியாளர் இருக்காங்க. மாநிலத்தில் தமிழ்நாடு மாநில தேர்தல் அதிகாரி இருக்கார். அவர் கீழே ஒரு அதிகார கட்டமைப்பு, நிர்வாக கட்டமைப்பு இருக்குது.
ம்.
ஆனால் தேர்தலை நடத்தும் போதெல்லாம் தேர்தல் அதிகாரி, மாவட்ட தேர்தல் அதிகாரி, அப்புறம் வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர், ரிட்டர்னிங் ஆஃபீஸர், போலிங் ஆஃபீஸர்லாம் யார்? மாநகராட்சி பணியாளர்கள், வட்டாட்சியர், இவங்கெல்லாம், அல்லது பள்ளிக்கூட ஆசிரியர்கள், இந்த மாதிரி தான்.
ம்.
ஏன் நீங்கள் வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணிக்கை இதெல்லாம் எங்கே நடக்குது? ஒன்று பள்ளிக்கூடம், இல்லை காலேஜு, அதுதானே.
ம்.
அப்போ அது ஆனால் அந்த கட்டமைப்பு வருமானா இயல்பு இப்போ சாத்தியமில்லை. ஆனால் பணியாளர்களாவது 50%க்கு மேலே, 50 விழுக்காட்டுக்கு மேலே தேர்தல் பணிகளுக்குன்னு ஒரு முழு நேர பணியாளர் இருந்தால் தான் நல்லது. அவங்க முறையாக பயிற்சி பெறுவாங்க, அவங்க முறையாக கமிட்மெண்ட் இருக்கும். இப்போ காவல்துறைன்னு எடுத்துட்டிங்களே, பகுதி நேர காவல்துறை யாரும் இல்லையே, முழு நேர காவல் பணி தானே.
ம்.
அந்த அவங்களுக்கு இருக்க காவல்துறை கட்டுப்பாடு, காவல் நிலையங்கள்லாம் இருக்குல்ல, இத்தனை மக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவையான இத்தனை காவல் நிலையங்கள், இத்தனை காவலர்கள் இருக்காங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருந்திருந்தால் முழு நேரம் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவான். 10 நாளுக்கு முன்னாடி நான் டீச்சிங் வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கேம்புன்னு கூப்பிட்டாங்க, ட்ரைனிங்னு கூப்பிட்டாங்க, 19ஆந்தேதி எலெக்ஷனு, அன்றைக்கி போலிங் உட்காந்துருக்கேன்னா என்ன எவ்வளோ தூரம் செய்ய முடியும்?
ம். ம். இல்ல, இப்போ அதுக்காக வந்து எப்பவுமே ஃபுல் டைமா இவங்க இந்த வொர்க்ல தான் பண்ணுவாங்க அப்படின்னு எம்ப்ளாயீஸ ஏன் வந்து அசைன் பண்ண முடியல?
அதுதான் பண்ணியிருந்தால் ஓரளவு இருக்கும்.
ம்.
ஏன்
இல்ல, இப்போ அதுக்கு ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எலக்ஷன்ங்கிறது எப்பமாவது வர்றது தானே. அதுக்காக ஏன் ஃபுல் டைம் எம்ப்ளாயீஸ் ஹையர் பண்ணணும்னு தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ ஏன் தேர்தல் ஆணையர் இருக்கார்? அவர் கூட ஏதாவது ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு மற்ற டைமில்.
இல்ல, ஹை பொசிஷன்ல இருக்கிறவங்க வேற.
அதான் நம்ம என்ன பணினா ஹை பொசிஷன் தான், இதில் தான் சிக்கலை. மேலதிகாரிகள் இருந்து விட்டால் மட்டும் முழுமையான பணி நிறைவேறாது.
ம்.
முழுமையான பணி என்பது ஃபுல் ஸ்ட்ரக்சர் இருந்தால் தான்
ஸோ அப்போ வந்து எலக்ஷன் வரும்பொழுது மட்டும் பார்ட் டைமர்ஸ் மாதிரி வேற துறையில இருக்கிறவங்கள இந்த இடத்துல போஸ்ட் பண்றது தான் இது மாதிரியான மிஸ்டேக்ஸ் காரணம்னு நினைக்கிறேன்.
பண்ணுறது. இப்போ எதுக்குன்னா வாக்காளர் பட்டியலை புதுப்பித்தல் என்பது ஏதோ ஒரு இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி வரையில் அப்படின்லாம் கணக்கு வச்சுக்கூடாது. வாக்காளர் பட்டியல் எப்போவுமே அடிக்கடி புதுப்பிக்கப்பட வேண்டிய விஷயம்.
ம்.
இப்போ ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு. எனக்கு ஜனவரி மாதம் தான் 18 வயசு ஆச்சுன்னா என்னால் என்ரோல் பண்ண முடியாது வாக்காளர் பதிவில். 4 மாதம் அல்லது 3 மாதம் எனக்கு வயசு ஆயிடுச்சு, 18 வயசு வந்துடுச்சு, ஓட்டு போடுவதற்கான தகுதி எனக்கு வந்துடுச்சு. ஆனால் ஏப்ரல் 10ஆம் தேதி எனக்கு பர்த்டே இது வருதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு முன்னாடி சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. உங்களுக்கு 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனால் தான் உங்களுக்கு வாக்கு அப்படிம்பாங்க. அப்போ 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது ஒரு வாரம் கழிச்சு தேர்தல். அப்போ என்னால் ஓட்டு போட முடியாது, நான் 5 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். ஏதோ ஏதோ தேர்தல், மக்களவை தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல். ஸோ இந்த நடைமுறை சிக்கல் இருக்குல்ல, வாக்கு போடுவதற்கான இது கிடச்சிடும், ஓட்டர் ஐடி லிஸ்டெல்லாம் கூட கிடச்சிடும். ஆனால் வாக்கு போடுறது நான் 18 வயசுனா ப்ளஸ் 5னா 23 வயசுல தான் ஓட்டு போடுவேன். ஸோ இது ரேர் தான் வச்சுங்களேன், எல்லாருக்கும் நடக்காது. ஆனால் எப்போதுமே அடிக்கடி புதுப்பிப்பதற்கான வழிமுறை வேண்டும் ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, இந்த முறை வந்து வாக்குச்சீட்டு இந்த booth slip இல்லை, வாக்குச்சாவடி ஸ்லிப்பு, அதை வந்து தேர்தல் ஆணையமே எடுத்துக்கிச்சு, எல்லாரும் கொடுத்தாங்க, சரி கரெக்டு.
ம்.
ஆனால் அதில் தான் விடுபட்டு போகிறது நிறைய இருக்குது. ஸ்லிப் எடுத்துகிட்டு போகிறான், வாக்கு கிடையாது, உங்களுக்கு ஓட்டு கிடையாதுன்றாங்க.
ம்.
பாட்டிக்கு, இறந்து போன பாட்டிக்கு ஓட்டு இருக்குது, பேத்திக்கு கிடையாது.
இருக்கு. உயிரோட இருக்கவங்களுக்கு ஓட்டு இல்ல.
ஏன் நடிகர் சூரி அவருக்கு கிடையாது, ஆனால் அவருடைய மனைவிக்கு இருக்குது,
அவருக்கே ஓட்டு இல்லன்றாங்க. அவங்க ஒரே இல்லத்துல தான் வசிக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஆனா
இது மாதிரி குழப்பங்கள் என்ன? நான் ஒன்று சொல்கிறேன், இந்த விஷயத்தில் அரசியல்வாதிகளை நம்புவது என்ன எதனால் தவறு? எப்படி தவறாகும்? அவன் வந்து ஸ்லிப்பு, பூத் ஸ்லிப்பில் ஒரு பகுதியில் தான் அரசியல் கட்சியினோட சின்னத்தை வச்சுப்பான். ரெண்டாவது, நம்ம அந்த பூத் ஸ்லிப்பை வாக்குச்சாவடிக்கு எடுத்துகிட்டு போகிறோம்ல, ஒரு பகுதி கிழிச்சிட்டு தான் அங்கே போகிறோம்.
ம்.
அந்த ஸ்லிப்போடு போக போகிறதில்ல. ஏன்னா ஏஜென்ட்டுக்கெல்லாம் அரசியல் சார்பானவர்கள் தான் ஏஜென்ட்டாக இருக்காங்க, அந்த கட்சியை சார்ந்த பொருள்.
ஆமா.
நிச்சயமாக ஒரு கட்சி இது சின்னத்தோடு போனால் இன்னொருத்தன் அப்ஜெக்ட் பண்ணுவான், தவிர்த்திடலாம் ஈஸியாக. ஆனால் அரசியல்வாதிகள் மிக சிரத்தையுடன் அக்கறையுடன் சுயநலம்தான் ஆதாயம்தான் இருக்குன்னா கூட கவனமாக இருப்பாங்க இந்த விஷயத்தில்.
ஓகே. ம்.
வாக்குப்பதிவு ஆகணுன்றதில் அவன் அக்கறை காட்டுவான். வாக்காளர்களுக்கு வாக்கு பட்டியலில் பேர் இருக்கிறது உறுதி செய்வான். எல்லாருக்கும் booth slip தருவதில் அக்கறையோடு எடுத்துப்பான். எனக்கு கடந்த காலங்களில் ரெண்டு கட்சியுமே booth slip கொடுத்துருக்காங்க. இந்த கட்சியும் கொடுப்பாங்க, அந்த கட்சியும் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் ரெண்டு கட்சியும் போடால் இன்னொரு கட்சிக்கு நான் வாக்களிப்பேன். ஆனால் அவனுக்கு தெரிஞ்சால் கூட நம்ம கொடுக்குறோம், அவன் இன்னொரு கட்சிக்கு வாக்களித்தாலும் பரவாயில்ல நம்ம கொடுத்து வைப்போமே அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி எல்லா அரசியல்வாதிகளை விமர்சிப்பாங்க.
ம். கட்சிக்காரர்கள் ம்.
அரசியல்வாதிகள் கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள், நல்ல பாராட்டத்தக்க அம்சங்கள் இருக்குது.
ம்.
ஏன்னா அவங்களும் அக்கறை இருக்குது,
இப்ப திடீர்னு பேர் இல்ல அப்படின்னா கூட நம்ம அவங்கள போய் அணுகலாம்.
அணுகலாம். எனக்கே அனுபவம் உண்டு. என்னுடைய மகளுக்கு வந்து வாக்குச்சீட்டில் ஓட்டர் ஐடி இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம். ம்.
வாக்கு லிஸ்ட்டில் பார்த்தா பேர் இல்லை.
ஓகே.
இப்போ இல்லை, ஒரு மாதத்துக்கு முன்னாடி உடனே ஒரு அரசியல் தலைவரை அணுகினேன், உடனே செஞ்சு கொடுத்துட்டாங்க, ஏற்பாடு பண்ணாங்க.
ஓகே.
ஆக இதில் வந்து நான் மாநகராட்சியோ தேர்தல் ஆணையத்தையோ மற்ற நிறுவனத்தை குறை சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு உண்டான பணிச்சுமை இருக்குல்ல, கார்ப்பரேஷனோட வேலைகள்னு ஏகப்பட்டது இருக்குது.
ம்.
இன் அடிஷன் இந்த வேலை பண்ணுறாங்க.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட தேர்தல் அலுவலர், சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் வந்து சென்னை மாநகராட்சியினோட ஆணையர். அவர் ஆணையருக்கே 1008 வேலைகள் இருக்குது.
அதுல அவர் எப்படி இத பார்த்துப்பாரு?
ப்ளஸ் இதே
ஓகே. அடிஷனலா இருக்கு.
பண்ணுறாரு. அவரே சொன்னார், அவர் தானே 2 நாளுக்கு முன் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார்.
சரி, ஓகே. ம்.
ஆனால் 47 வகையான அணுகுமுறைகள் கையாண்டோம், அதிகமான வாக்குப்பதிவு இருக்கணும்ட்டு முயற்சி செய்தோம் அப்படிங்கிற சில விளக்கங்கள் சொல்கிறார். அவர் லாஜிக்காக தான் சொல்கிறார். ஆனால் அவருக்கு உண்டான பணிச்சுமை இருக்குல்ல.
ம்.
அதெல்லாம் பார்க்கணும்.
அதை கன்சிடர் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
Okay sir. இப்போ நிறைய பேர் யூகங்கள்ல சொல்றாங்க, எந்தெந்த கட்சிகள் எத்தனை சீட்டு வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு வாக்கு பெர்சன்டேஜ் வச்சோ, நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி அவங்களுடைய பார்வையிலையோ அவங்க ஊர்ல ஒவ்வொரு தொகுதியிலையும் விசாரிச்சு வச்சும் சொல்றாங்க. அந்த மாதிரி நீங்க எதுவும் யூகிச்சு வச்சிருக்கீங்களா?
இல்லை, நானும் 2-3 தொகுதிக்கு போயிருக்கேன்.
ம்.
களப்பணின்னா நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக பார்க்கல. அது வந்து தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முந்தைய நிலவரம் மட்டும் இல்லாமல்
ம். இல்ல வாக்குப்பதிவுக்கு அப்புறமா விசாரிச்சும் நாங்க சொல்றோம் அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் சொல்ல தொடங்கிட்டாங்க. அதனால கேட்கிறேன்.
அதை கூட அது அவங்களுடைய கணிப்பாக இருக்கலாம்.
ஓகே. உங்களுடைய கணிப்பு?
என்னால் வந்து சில கணிப்புகளை நேரடியாக சொல்ல முடியாது.
ம்.
சில தொகுதிகளில் வந்து ஆளுங்கட்சி, அதாவது தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்கிற திமுக சில தொகுதிகளில் இழக்கக்கூடும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே. அப்போ அவங்க சொல்ற மாதிரி ஒரு 38 to 39, 40 வரை கூட நாங்க எடுப்போங்கிறதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை.
என்னுடைய கணிப்பு, என்னுடைய எதிர்பார்ப்பு 35 இடங்களில் திமுக கூட்டணி வெல்லக்கூடும்.
ஓகே.
பிற இடங்களில் வந்து மாற்றுக் கட்சியினருக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக நமக்கு கிடைச்ச தகவல்.
ஓகே. அங்க அப்போ அந்த மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளில் பாஜகவுக்கும் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
நான் கண்டிப்பாக பாஜகவுக்கு சில பணிகளை ஆற்றியிருக்காங்க கோயம்புத்தூரில், சில தொகுதிகளில்.
ம்.
சென்னையை பொறுத்தவரை சொல்ல முடியாது. தென் சென்னையில் கூட களப்பணி ஆற்றியிருக்காங்க.
ம்.
அங்கே 3 பேரும் ஸ்ட்ராங் கேண்டிடேட்டுங்கிறதுனால எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது.
ஓகே.
எனக்கு கட்சியினரோட சில பேர் பேசும்போது அவங்க சொன்னாங்க, இல்லை ஆளும் திமுகவுக்கு அதிக இடம் கிடைக்கும்ட்டு.
ம்.
சில இடங்களில் மிராக்கள் நடந்தால் வாய்ப்பு வியப்பதற்கில்லை.
ஓகே.
உதாரணத்துக்கு தேனி,
ம்.
முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு சின்னத்தை வைத்துக்கொண்டே ஒருவர் களத்தில் இறக்கிறாங்கன்னா அவர் பரிச்சயமானவர் என்பதனால் போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு நான் கருதுகிறோம். தேனியில் கூட நல்ல வாக்குப்பதிவு இருந்திருக்கு.
ம்.
அப்புறம் வந்து தருமபுரியில் நல்ல வாக்குப்பதிவு இருக்குது.
ஓகே.
அப்படின்னா அந்த பாமக சேர்ந்தவர்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, கேள்விப்பட்டது.
எடுத்துக்கலாம். ஓகே. ம்.
பதிவான பிறகு, வாக்கு பதிவான பிறகு அந்த மாதிரி சில இடங்களில் இருக்குது.
பதிவான பிறகுதான்.
பை அண்ட் லார்ஜ் பார்த்திங்கன்னா எதிர்கட்சி, அதாவது அதிமுகவுக்கு ஓரிரு இடங்கள் கிடைக்கலாம். பாஜக கூட்டணி, பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு 2-3 இடங்கள் கிடைக்கலாம்னு பரவலாக தெரியுது. இப்போ இருக்கிற நிலைமையில ஓட்டு போட்டாங்க.
ம். ஓகே.
இன்னும் எக்ஸிட் போல் நமக்கு அதிகாரப்பூர்வம் தெரியாது.
ம்.
மனநிலை, மக்களுடைய மனநிலை இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஓகே. இந்த முறை வந்து 4 முனை போட்டியாக பார்க்கப்பட்டுச்சு. அதிமுக, திமுக, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, அப்புறம் நாம் தமிழர். ஏன்னா அவங்களும் வந்து இதுக்கு முன்னாடி வந்து 6.85% கிட்ட வந்திருந்தாங்க.
நாம் தமிழர்.
ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இதில் வந்து எந்த மாதிரி இருந்துச்சு?
நாம் தமிழர் கட்சி கடந்த முறை ரொம்ப உற்சாகமாக வேலை செஞ்சாங்க. இந்த முறை அந்த உற்சாகம் இல்லையோ அப்படின்னு சொல்கிற காரணம் வந்து அவங்களுக்கு அவங்க விரும்பிய அந்த சின்னம் கிடைக்காது போனது.
கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்ட மாதிரி தெரிஞ்சுச்சு.
அதுக்கு அது நடைமுறை காரணம் அவங்களே லேட்டாக பதிவு விண்ணப்பிச்சாங்க. அதெல்லாம் ஒரு காரணம். முடிஞ்சவரை அந்த கட்சியினோட முக்கிய தலைவர்கள்லாம் பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வாக்கு சதவீதம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரே ஒரு கேள்வி என்ன, சென்ற முறை அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்தது, காங்கிரஸ் அதிமுக கூட்டணியில் இருந்தது. மூன்றாவது இந்த ரெண்டு திமுக அதிமுகவை விரும்பாதவர்கள்லாம் மக்கள் நீதி மையம்ங்கிற ஒரு மத்தியில் இருந்த ஒரு அமைப்புக்கு வாக்களித்தாங்க. இந்த முறை அப்படி வாக்களிக்க விரும்புபவர்கள் அந்த கட்சிக்கே போடுவாங்கன்னு தெரியாது, சொல்ல முடியாது.
ம்.
அவங்களோட விருப்பம் மையமாக இருக்கணும்ட்டு இல்லை.
ம்.
அதனால் அந்த மக்கள் நீதி மையமும் ஒரு திமுக கூட்டணியில் சேர்ந்ததுனால அவங்கெல்லாம் ஒன்று வாக்குப்பதிவு செலுத்தாததுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஆமாம், அவங்களுக்கு வந்து திமுகவும் பிடிக்கல, அதிமுகவும் பிடிக்கல.
சாய்ஸஸ் இல்லாம இருந்ததா இருக்கும் நினைக்கிறேன். அதிமுகவும் பிடிக்கல. அப்போ bjp தனி கூட்டணி இருக்காங்க.
ஆனால் அதில் ஒரு கணிசமானது bjpக்கு போகக்கூடும்.
நாம் தமிழர் இருக்காங்க. ஓகே.
ஆனால் இல்லைன்னா புறக்கணிச்சிருப்பாங்க, வாக்களிக்காமலோ வேறு சுயேட்சைக்கு போட்டோ அது மாதிரி இருக்கலாம்.
ம்.
அந்த தாக்கம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நாம் தமிழருக்கு கொஞ்சம் சதவீதம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான, பாஜகவுக்கு பர்சன்டேஜ் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அதான் சார், எவ்வளோ வரும் நீங்க நினைக்கிறீங்க?
bjp 2021 சட்டப்பேரவையில் அதிமுக இணைஞ்சது போட்டிட்டாங்க.
ம்.
பின்னாடி வந்த உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தனிச்சு தான் போட்டிட்டாங்க.
தனிச்சு போட்டிட்டாங்க.
அப்போது அதிமுக கூட்டணியில் இல்லை. அப்போ வந்து பரவலாக 5 விழுக்காடு 5% நகர்ப்புறங்களில் மட்டும் மாநகராட்சி என்ற நினைக்க 7%, 7%.
7%.
நான் இந்த முறை அதோட கூடுதலாக எதிர்பார்க்கிறேன். 9 அல்லது 12 வரையில் கூட போகக்கூடும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு இன்டென்சிவாக வேலை பண்ணியிருக்காங்க, தீவிரமான பிரச்சார களத்தை எதிர்கொண்டிருக்காங்க.
ம்.
ஒன்று, அந்த தேர்தலுக்கு முன்னாடியே என் மண் என் மக்கள் யாத்திரை பண்ணியிருக்காரு. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூன்றாவது, பெரிய தலைவர்கள் பாரத பிரதமர் உட்பட எல்லாம் வந்திருக்காங்க. இந்த மூணுமே ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
ஒன்று வலிமையான களப்பணி ஒன்று, பாத யாத்திரை நடத்தியது கட்சியினோட தலைவர் நடத்தியது ரெண்டு, பாரத பிரதமர் அமித்ஷா, ஜேபி நட்டா எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவு கை கொடுக்கும்.
ம்.
அதனால் அது பர்சன்டேஜை இம்ப்ரூவ் பண்ணும். ஆனால் பாஜக சொல்லுகிற மாதிரி 25%ங்கிறது நடக்காது. இப்படி நடந்தால் மிராக்கிள் தான். இப்போது நடக்காது.
ம்.
இதே வேகத்தில் இதே களப்பணி இதே தீவிரமான அரசியலை நடத்தினாங்கன்னா 25 எட்டுவதற்கு.
ம். இல்ல, அவங்கள சொல்லும்போது வந்து கிரவுண்ட் லெவல்ல உங்களுக்கு ஒர்க் பண்ண ஆட்கள் இல்ல. கிராமங்கள்ல உங்க கட்சி இல்ல. இதுதான் வந்து அதிகமா சொல்லுவாங்க. ஆனா நீங்க சொல்ற மாரி இப்ப அவங்க களப்பணி நெறைய பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்பொழுது அந்த இடத்த அவங்க இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா?
ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், பூத் ஏஜென்ட்டுகளே நிறைய இல்லையே. பல இடங்களில் இப்போ இந்த சட்டப்பேரவை தேர்தலில் பூத் ஏஜென்ட்டுக்கு கட்சிக்காரங்களை விட அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்கலாம் இருக்குது இல்லையா?
இப்பவும். ஓகே. ம். ம்.
அந்த விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். கட்சி பணியெல்லாம் நல்லாவே பண்ணுறாங்க. தேர்தல் சார்ந்த கட்சி பணியை அவங்க ரொம்ப வீக்காக பண்ணியிருக்காங்க. இது வந்து திமுகவுக்கு ப்ளஸ் பாயிண்ட்.
இல்ல இப்ப 24லயுமே அப்படி வீக்கா தான் பண்ணியிருக்காங்களான்னு கேட்கிறேன்.
24 தான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
2024 தேர்தலின் போது வாக்கு சாவடிகளில் ஏஜென்ட்டுகள், முகவர்கள் இருக்க கட்சி முகவர்கள், அது பல இடங்களில் அவுட் சோர்ஸ் செய்யப்பட்டதாக அறிகிறது.
அதான் 21ல சொல்றீங்க. இல்ல சட்டப்பேரவைன்னு சொல்லிட்டீங்க அதனால.
இப்போயே சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் நான்.
ஓகே.
அதில் அந்த விஷயத்தில் அவங்க கொஞ்சம் பிந்தி இருக்காங்க. களப்பணி கட்சியை முன்னெடுத்துட்டு போகிறது, மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்திட்டாங்க, ஸ்ட்ராங்காக நல்லா ஃபவுண்டேஷன்லாம் போட்டாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ஓகே.
ஆனால் இதெல்லாம் பண்ணலை. இந்த விஷயத்தை திமுக நல்லா பண்ணியிருக்கு.
ம்.
திமுக 6 மாதத்துக்கு முன்பு பூத் ஏஜென்ட்டில் பக்காவாக வச்சுருக்காங்க, இருக்காங்க.
ஓகே.
அந்த இது செய்யலை. இப்போ தான் கற்றுப்பாங்க.
ம்.
அரசியலில் இப்போ தான் விசிபிளாக வந்திருக்கு கட்சி.
ஓகே.
அதனால் இனிமேல் கற்றுப்பாங்க, அது நான் மறுக்கலை. ஆனால் அந்த மாதிரி இருந்தால் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் மக்களை ஈர்ப்பதற்கும் அதெல்லாம் கொஞ்சம் பலம் தரும்.
உதவும். ஓகே.
அது யதார்த்தம். இதெல்லாம் இது திமுக 1952 வாக்குச்சாவடிகளில் வந்து எப்படி கட்சி பணியாற்றணுன்றது லெவலில் அவங்க ட்ரைனிங் எடுத்தாங்க, முகாம்கள் நடத்துனாங்க. சும்மா இல்லை. இன்றைக்கி திமுகவுடைய வெற்றி ஏதோ பணம் கொடுத்து வந்துட்டாங்கன்னு நம்ம அலட்சியமாக பார்க்க முடியாது.
ம்.
அந்த கட்சி 1952 களப்பணி ஆற்றினாங்க. கொள்கையை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு தெரியும் அவங்களுக்கு, மார்க்கெட் பண்ணணும்னு தெரியும்.
ம்.
மூன்றாவது, இது வாக்கு தேர்தல் சமயத்தில் எப்படி செயல்படணும்னு தெரியும். காங்கிரஸ் வலிமையாக தமிழ்நாட்டில் ஆட்சி செய்திருந்த காலத்திலேயே மாநகராட்சி தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றாங்க. ஸோ திமுகவை அந்த மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. திமுகவை வீழ்த்தணும்னு இன்னொரு கட்சி முனைந்தால் என்னை பொறுத்தவரையில் அண்ணா திமுக செஞ்சது.
ம்.
காரணம் திமுகவிலேருந்து வந்தது.
ஓகே.
அவங்களாம் அதுக்கு அவங்களுக்கு இயல்பாக அந்த பாடத்தில் ஈஸியாக கற்றுக்கிட்டாங்க.
ம்.
ப்ளஸ் அவருக்கு எம்ஜிஆருங்கிற ஒரு ஜெயலலிதாங்கிற கரிஸ்மேட்டிக் லீடர் கிடச்சாங்க. பாஜகவுக்கு வேணும்னா இவங்க முதலேருந்து ஆரம்பிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை கற்றுக்கணும்.
ஓகே.
அது இருந்தால் அந்த கட்சி வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
சரி, ஓகே சார். உங்களோட கருத்துக்கள பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Pesu Tamizha Pesuக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.